சிலரை விட்டு கண்டிப்பா விலகத்தான் சொல்றாரு. ஃப்ரெண்ட்ஷிப் இங்கதான் நிறைய பேருக்கு பிரச்சனை. உலகத்தின் சிநேகம் தள்ளிடவேன்னு நான் பாட்டு எழுதினேன் உங்களுக்கு. உலகத்தின் சிநேகம் தள்ளிடவே, அது சிநேகம் பிடிக்கும். இந்த உலகம் உன்னை சிநேகிதனா தான் பார்க்கும். லோத்துவே, நீ போய் சோதோம் கொமோரால இருந்த உடனே ஆபிரகாம் கூடாரத்துல இருந்தான், நீ அங்க போய் மாளிகையில இருந்தடா, கட்டப்பட்ட வீட்டுல இருந்தடா. அங்க போன உடனே உங்க பெரியப்பா அல்லது உன்னோடு அப்பாவுடைய உறவினர், அவர் கூடாரத்துல இருந்து வாழ்ந்தவர். அவர் பெரிய சீமானா இருந்தாலும் ஆட்டிடியூடு கூடார வாசிக்கிற ஆட்டிடியூடு தான். ஆண்டவர் அவருடைய விசு அவரை விசிட் பண்ணும்போது கூடாரத்துல தான் இருக்கிறாரு. லோத்துவை விசிட் பண்ணும்போது அவர் ஒலிமுக வாசலில் உட்கார்ந்து இருக்கிறார், மேயர் ஆயிட்டாரு. லிசன், அங்க தகராறு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். பத்தொன்பதாவது அதிகாரம் ஆதி ஆதியாகமத்துல அங்க அவங்களோட ஒட்டி போயிட்டாரு. அவங்க வந்து எல்லா ஆண் புணர்ச்சிக்காரர்கள் வீட்டை சூழ்ந்து கொள்கிறாங்க. ரெண்டு தேவதூதர் தான் வீட்டுல வந்திருக்காங்க. எங்களுக்கு அவனை கொண்டு வா, நாங்க அவனோடு சம்யோகம் பண்ண வேண்டும் என்று கதறுகிறார்கள், கத்துகிறார்கள். Listen, why they came to the house of Lot? இன்னைக்கு எல்ஜிபிடின்னு சொல்ற அந்த காரியத்துக்கு உலகத்துல கொடிகட்டி பறத்துறான். லெஸ்பியன், பெண்ணோடு பெண், ஆணோடு ஆண் என்கிற உறவுக்கு உலகம் முழுவதும் பெரிய வரவேற்பு. ஆனா சகோதரங்கிற உறவுல இவன் உலகத்துக்குள்ள போனதுனால ஆனா பெண்ணான்னு தெரியல. நம்ம சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது, எவனுக்கு எப்படி இருக்கணும்னு வாசியா வாழலாம். நம்ம நீதி அரசர்கள் சொல்லுகிறாங்க. என் ஜனமே, உன் பிள்ளை, உன் மகா, உன் மகன் இளம் வயதா இருக்கும்போது பதிமூணு வயசுல பதினஞ்சு வயசுல ஒரு ஹோமோசெக்சுவலா வாழ்ந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஹாஸ்டல்ல போய் பாருங்க, ஹோம்ஸ்ல போய் பாருங்க. ஆண்டவர் வெறுக்கிற அருவருப்புக்கான காரியத்துல பெண்ணோடு பெண், ஆணோடு ஆண் உறவு. ஏன்னா உலகத்துக்குள்ள போயாச்சு, அங்க போனா எல்ஜிபிடி தான் ஆகுது. அது பிறகு எல்ஜிபிடி கியூ பிளஸ். என்னை கேட்கிற அருமையானவர்களே, நீ உலகத்துக்கு சிநேகமா இருந்தா உன் பிள்ளையுடைய லைஃப் எப்படி இருக்குங்கிறத லோத்து காட்டி கொடுக்கிறான். நீ உலகத்துக்குள்ள இருந்ததுனால அந்த பெண்கள், கல்யாணம் பண்ண போற பெண்கள், நிச்சயமாக்கப்பட்ட பெண்கள் பார்த்ததெல்லாம் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா அப்படின்னு உறவு உடைக்கப்பட்டதை பார்த்ததுனால்தான் மலையில போய் லோத்து இருக்கும்போது ஒருத்தி ஒருத்திட்ட பேசுறா, அடியே நமக்கு பிள்ளை எப்படி உண்டாகும்?
அம்மா செத்து போனதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்ல. அம்மா பின்னால திரும்பி உப்பு தூண் ஆயிட்டா கவலை இல்ல. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கவலை பூரா how I can become pregnant. Listen, read the word of God. It gives warning. உன் பிள்ளையை குறித்து வார்னிங் கொடுக்குது. லோத்து அந்த சோதோமுக்குள்ளேயே இருந்து வெளியே வரக்கூடாம தாமதம் பண்றான். வேற வழி இல்லாம தேவதூதர்கள் ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டு இழுத்து கொண்டு வர வேண்டியதாய் போச்சுது. அப்படி உலகத்தோடு ஒட்டி போயிட்டான். அவங்க வந்த போது வெளியே போய் சொல்றான், சகோதரரே, பிரதர்ஸா, என்ன பிரதர்? ஹோமோசெக்சுவல் உனக்கு எப்படி ஐயா பிரதர் ஆனா? பிரதர் பிரதர் நல்லா கவனிங்க. உறவு வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்து வீட்டில் உறவு வச்சீங்க, எதிர்த்த வீட்டில் உறவு வச்சீங்க, வேலை செய்யற இடத்துல உறவு வச்சீங்க. ஆனா உங்க சிநேகம் எது வரைக்கும் போகணும்னு கோடு போட்டு வச்சீங்க. You cannot have fellowship with them. You can have friendship with them. இயேசு ஆயக்காரர்களோடு கூட பந்தி இருந்தது உண்மை. But he was a friend தான் சொன்னாங்க. ஃபெலோஷிப் இல்ல, ஐக்கியம். யாரோடு ஐக்கியம்? இவர் இருந்ததுனால சகோதரர்களே தூதனா பார்த்து பிடிச்சி இழுத்து போட்டு கதவை அடைச்சிட்டான். கண் மயக்க முடிஞ்சிட்டு போயிட்டானுங்க. இவர் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க மேல மலையில இருக்கிறா. கர்சன பூரா how I can have sex. அக்கா தங்கச்சிக்குள்ள பேச்சு நடக்குது, செக்ஸ். அவங்க என்ன சொல்லியிருக்கணும்? அம்மா தாண்டி உலகத்தை திரும்பி பார்த்து இப்படி கெட்டு போனாங்க. ஆண்டவர் சொன்னார திரும்பி பார்க்காத நீ அம்மா அம்மா கெட்டு போகாம இருந்துட்டா பாருங்க பொம்பளை பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி அழுது இருக்கணும். But there is no record. Rather they won't have sex, sexual urge. உடனே ஒருத்தி சொல்றா, அப்பாவை நல்லா குடிக்க கொடுத்துட்றேன், இன்னைக்கு நான் அவரோட போய் படுக்கிறேன், நாளைக்கும் குடிக்க கொடுத்த உடனே அவரோட. என் வேதம் சொல்கிறது, அவர்கள் படுத்ததையும் எழுந்திருந்ததையும் லோத்து அறியவில்லை. He was so dead. உலக சிநேகவனை மரித்தவனா மாத்திரும். உன் பிள்ளை உனக்கு என்ன செய்ததுன்னு கூட தெரியாது. ஒரு ரெண்டு சாபமான சந்ததியை விட்டு போற பிள்ளைகளை பெற்று விட்டான். அவங்களுக்கு பேர் மோவாப், அம்மோனியர். உன் பிள்ளை இந்த உலகத்துக்கு சாபமா வரணும், சாபமான சந்ததியை விடணும்னு வாஞ்சிக்கிறியா? உலகத்தோடு வாழு, உலகத்தோடு சிநேகமா வாழு, ஓடு.
In your relationship with the world, in your relationship, அதாவது fellowship. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் உள்ள வித்தியாசம் போடுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னா ஹலோ சார், பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கீங்களா, ஆ உங்க பிள்ளை நல்லா இருக்கா, இது ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஃபெல்லோஷிப் இல்லை. ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிற நீ, அதுக்கு பேர் ஐக்கியம். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறதுன்னு சொல்லணும் நீ. அதுக்கு பேர் ஐக்கியம். அது கம்யூனியன்ல வெளிப்படுது. இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆனா அதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, யாரை விட்டுடணும்னு சொல்றார் பாருங்க. கொஞ்சம் காட்டி கொடுக்கிறேன் வேகமா புரிந்து கொள்ளும்படியாக வாசிக்கலாம். ஒன்னு கொரிந்தியர் ஐந்து ரெண்டு, அதுக்கு பிறகு பதிமூன்று, அதுக்கு முன்னால வாசிக்கலாம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று ஆறு வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர்.
மேலும் சகோதரரே,
மேலும் சகோதரரே,
எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல்
எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமலும்
ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்.
ஒழுங்கற்று நடக்கிறவர்களை கட்டளையிடுகிறோம். It is a command. மறுபடியும் வாசிங்க வெஸ்லி.
மேலும் சகோதரரே, எங்களுடைய எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட
மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமலும்
முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம்.
ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று ம் நல்லா கவனிங்க. பவுல் ஒரு இடத்துல மட்டும் அதை எழுதல. இப்ப வாசிங்க ஒன்னு ஒன்னு கொரிந்தியர் ஐந்து ரெண்டு.
இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை
எப்படிப்பட்ட காரியம்? முந்தின வசனத்தை வாசித்துங்க.
உங்களுக்குள்ளே விபசாரம் உண்டாயி உண்டா உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை
இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை
நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள்.
இதை சொல்லிட்டு பவுல் சொல்றார் பதிமூணாவது வசனம்,
புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார்.
புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனே சீப்பு போல அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஆகையால் அந்த பொல்லாதவனை
ஆகையால் அந்த பொல்லாதவனை
உங்களை விட்டு தள்ளி போடுங்கள்.